வானத்தை விட உயர்ந்தது இனிமையான சொல். எனவேதான் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்பர். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு. ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம். அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் இறைவன் நமக்கு கொடுத்திருப்பது வெற்று காகிதம். அதில் எழுதுவதா, வரைவதா, கிறுக்குவதா, இல்லை கிழிப்பதா என்பது நம் கையில்தான். உன் கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே, அந்த வழியில் நீ செல்லப்போவதில்லை. இங்கு பாதைகள் வெற்றியை தீர்மானிப்பது இல்லை, பயணிப்பவன் முயற்சிகளே வெற்றியை தீர்மானிக்கிறது. முயற்சி இருந்தால் செல்லும் பாதையெல்லாம் நாம் வெல்லும் பாதைதான். பிறர் பதித்த தடங்கள் பெரிதாயினும் உனக்கான சிறு தடத்தினை பதிக்க தயங்காதே. கோபத்தை உப்பு போல பயன்படுத்த வேண்டும். குறைத்தால் மரியாதை போய்விடும், கூடினால் மதிப்பு இல்லாமல் போய்விடும். ஒரு கதவு மூடப்படும் போது மற்றொரு கதவு திறக்கிறது. ஆனால் நாம் மூடப்பட்ட கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை தவறவிடுகிறோம். இறைவன் சுமைகளை தந்திருக்கிறார், அதே நேரத்தில் தோள்களையும் தந்திருக்கிறார் அவற்றை தாங்குவதற்காக. கரை சேர முடியாது என்று தெரிந்தும் தொட்டு செல்லும் அலை போலதான் சில மனிதர்களின் வாழ்க்கையும் ஆசைகளும். தேவை மட்டும் இல்லை என்றால் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் பேசவே யோசிப்பார்கள். அன்னை இல்லாத வீடு அரண்மனையாக இருந்தாலும் அனாதையாகத்தான் இருக்கும். வலி கொடுக்காத முதல் காதலும் இறுதி காதலும் தாய்க்கும் பிள்ளைக்கும் இடையிலானது. உன் எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தால்தான் உன் பயணங்கள் தடமாறாமல் இருக்கும். நீ சேரும் இடமும் சிறப்பாக இருக்கும். போராடி பாருங்கள், விருப்பங்கள் நிறைவேறும். பொறுத்து பாருங்கள், வேதனைகள் முடிவு பெறும். ஏனென்றால் இவ்வுலகில் எதுவும் நிரந்தரமில்லை. அருகில் உள்ள கஷ்டங்களை கடந்தால்தான் தொலைவில் இருக்கும் நிம்மதியை அடைய முடியும். தேவையில்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். வாழ்க்கையில் அடிக்கடி திரும்பி பாருங்கள். நாம் அடைந்த வலிகளும் அதனை கடந்த வழிகளும் நம்பிக்கை தரும். ஆசை என்பது ஓட்டைக்குடம் போல, அதை ஒருபோதும் நிரப்ப முடியாது. அன்பு என்பது விதை போல, விதைத்தால்தான் முளைக்கும். வம்பு என்பது புல் போல, நாம் விதைக்காமலே முளைக்கும். புரிதல் இருந்தால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாக தெரியும். புரிதல் இல்லையேல் அன்பு கூட அர்த்தமற்றதாக தோன்றும்.
வாழ்க்கையில் கிடைப்பதை அனுபவியுங்கள், கிடைக்காததை ரசியுங்கள், இழந்ததை உணருங்கள், பிடித்ததை விரும்புங்கள், பேராசையை தவிருங்கள், பழைய நினைவுகளை நினைத்து மகிழுங்கள், வாழ்க்கை இனிக்கும். இல்லங்களில் ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் உள்ளங்களில் உள்ள அன்பை மட்டும் வெளிக்காட்டுங்கள். வாழ்க்கை கசந்தாலும் சிலருக்காவது சந்தோஷம் தரும். மனிதநேயம் இல்லை என்றாலும் மனிதனாக வாழ முயற்சிப்போம். உதவியவர்கள் நன்றிக்குரியவர்கள் என்றும் நினைவில் வை. உதவாதவர்கள் உன் வெற்றிக்குரியவர்கள் என்றும் மறந்துவிடாதே. உண்மை உள்ள இடத்தில் கண்ணீரும் மௌனமும் இருக்கும். பொய் நிறைந்த இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் இருக்கும். நடந்ததெல்லாம் நன்மை என்று கருதினால் நடக்கப் போவதெல்லாம் நன்மையாகவே முடியும். சரியானதை செய்வது எப்பொழுதுமே சரியான நேரமாகும். உன் பலத்தை கண்டு பயந்தவன் உன் பலவீனத்தை அறிய ஆவலுடன் இருப்பான். பலத்தை உறுதிப்படுத்து, பலவீனத்தை உள்ளடக்கு. அமைதியான கடல் ஆழம் இல்லாதது போலத்தான் தோன்றும். அதுபோல் பொறுமையான மனிதன் பலம் இல்லாதவன் போலத்தான் தோன்றுவான். கெட்டிக்காரன் தன் நற்பண்புகளை உள்ளே மறைத்து வைத்துக் கொள்கிறான். மூடன் அவைகளை தன் நாவிலே தொங்கவிட்டுக் கொள்கிறான். தேவைக்கு பொருள் வாங்குவதற்கும் ஆசைக்கு பொருள் வாங்குவதற்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. தேவைகளை நிரப்ப முடியும், ஆசைகளை நிரப்ப முடியாது. பிரச்சனைகளை தவிர்க்க சிலரிடம் கேள்வி கேட்கக்கூடாது. சிலரின் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடாது. எதிர்பார்ப்பதும் தவறு, எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவதும் தவறு. நிதானத்தை இழப்பதினால் வாழ்க்கையில் பலவற்றை இழக்க வேண்டியிருக்கும். கோபத்தில் மனிதன் அறிவை இழந்து விடுகிறான், அன்பை இழந்து விடுகிறான், பொறுமையை இழந்து விடுகிறான். பிறகு அவன் மனிதன் என்னும் தகுதியை இழந்து விடுகிறான். அடுத்தவன் அடுப்பில் என்ன அவிகிறது என்று ஆராய்ச்சி செய்யாதீர்கள். உங்கள் அடுப்பில் என்ன கருகிக் கொண்டிருக்கிறது என்று கவனியுங்கள். தரத்தை உயர்த்தி கொள்ளுங்கள், குணங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், திறமைகளை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் தகுதி தானாகவே உயரும். வெற்றி நிச்சயம். மனதினை கண்டு அன்பு காட்டுங்கள். முகத்தின் அழகு மாறிடக்கூடியது, மனதின் அழகு மாறுவதில்லை. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல.
காரணமின்றி அன்பு வைப்பது முதல் தவறு. எல்லோரிடமும் உண்மையாக இருப்பது இரண்டாவது தவறு. மற்றவர்கள் நம்மை போல்தான் இருப்பார்கள் என நினைப்பது மூன்றாவது தவறு. இந்த மூன்றையும் தவிர்த்தால் நிம்மதியாக இருக்கலாம். சரியான ஒன்றை சரியான நேரத்தில் சரியான நபரிடம் பேசவில்லை எனில் தேவையில்லாத மனக்குழப்பத்திற்கு ஆளாவோம். வாழ்வது சுலபம், அதிகம் யோசிக்காதவரை. கடல் பெரியதுதான், ஆனால் சந்தோஷங்களை தருவது என்னவோ சிறு சிறு அலைகள்தான். ஆகையால் காணுவதை காட்டிலும் கிடைப்பதை கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ்ந்திடுவோம். உண்மையான பாசத்திற்கு தகுதியானவர்கள் நமக்கு கிடைத்துவிட்டால் கண்களில் கண்ணீருக்கு வேலை இருக்காது, மனதினில் மகிழ்ச்சிக்கும் பஞ்சம் இருக்காது. யோசித்து பேசுங்கள். உயிர் வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. பணமோ பொருளோ கொடுப்பதுதான் உதவி என்பதில்லை. நம் நல்ல வார்த்தைகள் யாருக்கேனும் நன்மை ஏற்பட்டால் அது கூட உதவிதான். கஷ்டமான நேரத்தை கடந்திடலாம், ஆனால் கஷ்டப்படுத்துபவர்களை கடப்பதுதான் கடினம். நெருப்பையும் நேர்த்தியாக கையாண்டால் நமக்கு சாதகமாக இருக்கும். எல்லை மீறினால் அது நம்மையே அழிக்கும். பொருத்தமாக வேண்டும் என்று தேடி எடுப்பவைகள்தான் சில நாட்களில் பொருந்தாமல் போய்விடும். யதார்த்தமாக கிடைப்பவைகள்தான் எதிர்பார்க்காத நாட்கள் வரை வரும். அமைதியாக செல்லும் நதியைப் போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை யாவும் குப்பைகள் போல் தானாகவே ஓரத்தில் ஒதுங்கிவிடும். பணத்தை விட அதிக மதிப்புடையது மகிழ்ச்சி. அதை யாரும் உனக்கு கடனாக தரமாட்டார்கள். நாம் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்ற முடியாது. எதையும் எதிர்நோக்காவிடில் மாற்றங்களே இருக்காது. அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். கஷ்டம் வந்தால் கலங்காதே, துணிந்து நில். தகுதிகள் சிறைப்பட்டு விட்டால் திறமைகளுக்கு மதிப்பிருக்காது. பொய்யான அன்பு, பொய்யான சத்தியம், பொய்யான நம்பிக்கை, பொய்யான வாக்குறுதிகள் இவையெல்லாம் பொய் என்று நாம் உணர்வதற்குள் அவர்களின் காரியம் அங்கு நிறைவேறியிருக்கும். வாழ்க்கை நமக்கு கொடுத்த மாபெரும் முதலீடு நேரம் மட்டுமே. பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் அவரவர் கைகளில்தான் உள்ளது.
ஒருவருக்கு குப்பையாக தெரியும் நீ அடுத்தவருக்கு பொக்கிஷமாக தெரிவாய். அது நீ இருக்கும் இடத்தை பொறுத்தது. மனம் விரும்பிய அனைத்தையும் அடைய நினைக்காத நிலைதான் பக்குவம். இரும்பை எதனாலும் அழிக்க முடியாது அதன் துருவை தவிர. அதுபோல் ஒருவனை யாராலும் அழிக்க முடியாது அவனின் மனநிலையை தவிர. விழுவதற்கு முன்பே கடவுள் சில போலி முகங்களை நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தெரிய வைப்பார். புரிந்தவன் தெளிந்தவனாகி விடுகிறான். தெரிந்தும் பழகியவன் அடிபட்டுதான் வருவான். தூய்மையான எண்ணங்கள், துணிச்சலான செயல்கள் இவ்விரண்டும் எப்போதும் இருப்பின் வாழ்க்கை சிறக்கும். பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்லப் போவதில்லை. தோல்வி என்பது கடினமானது. ஆனால் எதையுமே முயற்சிக்காமல் இருப்பது தோல்வியை விட மோசமானது. தட்டி பறிப்பவர்களையும் தட்டி கொடுப்பவர்களையும் அடையாளம் காணும் அளவுக்கு அறிவு இருந்தாலே போதும், வாழ்க்கையில் வென்றுவிடலாம். மறக்க வேண்டியதை நினைத்து வருந்துவதும் நினைக்க வேண்டியவைகளை மறந்து விடுவதும் தான் இந்த உலகத்தில் தற்போது இருந்து வரும் துன்பங்கள் அனைத்திற்கும் காரணம். உனக்கு பிடித்ததை மற்றவருக்கு விட்டு கொடுக்க மனம் இல்லாத போது மற்றவர்களுக்கு பிடித்ததில் நீயும் தலையிடாமல் தள்ளியே இரு. தேவையில்லாதவற்றில் கவனத்தை செலுத்தி நேரத்தை வீணடிப்பதை விட தேவையானவற்றில் கவனத்தை செலுத்தி நேரத்தை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளலாம். அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழக வைக்கிறது சில அனுபவங்கள். தினம் தினம் சிறிது சிறிதாக தூய்மை செய்தால் மொத்தமாக சுத்தம் செய்யும் அவஸ்தை இருக்காது, இல்லத்தையும் உள்ளத்தையும். கருணை என்பது கூண்டு பறவையிடம் வானம் பற்றி பேசாதிருத்தல். நேர்மையாக இருப்பது உங்களுக்கு நிறைய நண்பர்களை தராமல் போகலாம். அது எப்போதும் உங்களுக்கு சரியானவர்களையே தரும். அறிமுகம் ஆகும் அனைவரும் நமக்கு ஆசிரியர்கள் மற்றும் குருவிற்கு இணையானவர்கள். நாம் யார் எப்படி இருக்க வேண்டும் என்று உணர்த்திவிட்டு அமைதியாக சென்று விடுவார்கள்.